அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். இவ்வாரத்திற்கான ராசி பலனை தற்போது பார்ப்போம். ஆகஸ்ட் 10 முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை, ஆடி 25ஆம் தேதி முதல் ஆடி 31ஆம் தேதி வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை தற்போது பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் ருண ரோகஸ்தானமான 6ஆம் வீட்டிலும் லாபஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. 4ஆம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது இந்த வாரத்தில் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் கவனத்தோடு செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கும். அதிகாரியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 14 வியாழன், 15 வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் 2இல் குரு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதும், உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும்.
குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது விலகி ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலமும் உண்டாகும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைத்து ஒரு சில முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்கள் நடக்கும். உறவினர்களுடைய ஆதரவானது சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் முன்னேற்றத்திற்காக அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்கள் மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 12 செவ்வாய், 13 புதன், 14 வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் சூரியன், 4இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று நிதானத்தோடு செயல்பட வேண்டும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் எதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிந்தித்து செயல்படுவது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் மன அமைதி குறைவு உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. அதனால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக கூட சுப செலவுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு குறிப்பாக அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துவிட்டு உங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது.
பொதுவாக தேவையற்ற பயணங்கள், அதன் மூலமாக மன அமைதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 12 செவ்வாய், 13 புதன், 14 வியாழன், 15 வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, குறிப்பாக முருகருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் புதன், மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஒரு சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. குறிப்பாக குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதாலும் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் சிக்கனமாக இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக உத்தமம். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. ஒரு சில விஷயங்களில் கூட்டாளிகளை கலந்தாலோசித்து செயல்படுவதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது நிதானத்தோடு செல்வது மிக மிக நல்லது. உறவினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருப்பது மட்டுமில்லாமல் சக ஊழியர்களால் சற்று தேவையற்ற இடையூறுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். எந்த விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு 10 ஞாயிறு 11 திங்கள் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரு நாட்களில் நீங்கள் மிகவும் கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 14 வியாழன், 15 வெள்ளி, 16 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும்.
பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு முடிவு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்களுக்கு ஆன முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியானது வரும் நாட்களில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். கடந்த காலத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பதவி உயர்வுகளை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 16 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என பார்க்கின்ற பொழுது 12 செவ்வாய், 13 புதன், 14 வியாழன் காலை 9:10 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராசிக்கதிபதி புதன் சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு 10இல் சுக்கிரன், 6இல் ராகு சஞ்சரிப்பது நல்ல அமைப்பு என்பதால் பல்வேறு வளமான பலன்களை அடைவீர்கள். உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள்.
பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் குறிப்பாக வருகின்ற நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக தற்போது சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் சின்ன சின்ன நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையானது வருகின்ற நாட்களில் இருக்கிறது. குறிப்பாக சக ஊழியர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 12 செவ்வாய், 13 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக 14 வியாழன், 15 வெள்ளி, 16 சனி பிற்பகல் 11:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் 14, 15, 16 ஆகிய நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய நாட்களாக இந்த வாரத்தில் இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. துளாராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் குரு சேர்க்கை பெற்று 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். 10இல் சூரியன் புதனும் 11ஆம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். புதிய திட்டங்களை போட்டு அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் தற்போது உங்களுக்கு கிடைத்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து அனுகூலங்கள் உண்டாகும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 12 செவ்வாய், 13 புதன், 14 வியாழன், 15 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். சனிக்கிழமை 16ஆம் தேதி பிற்பகல் 11:45 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் 16ஆம் தேதி மட்டும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது.
அடுத்து இந்த வாரத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும் என பார்க்கின்ற பொழுது அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி செவ்வாய் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதாலும் எந்தவித நெருக்கடியும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் இந்த வாரத்தில் குறிப்பாக 8ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். தற்போது சனி வக்ரகதியில் இருப்பதால் அலைச்சல்கள் இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக முன்ஜாமீன் தருவது போன்றவற்றினை தற்காலிகமாக தவிர்ப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறு வாய்ப்பையும் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து எதையும் சமாளித்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். சக ஊழியர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருந்தால் நிலைமையை சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு. பொதுவாக உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக கூட சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 14 வியாழன், 15 வெள்ளி, 16 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கிறது. இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, அஷ்டலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் 7ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ராகு பகவான் 3இல் சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள்.
உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி தற்போது வக்ரகதியில் இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். உறவினரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது குறையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்கள் மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்றாலும் அதிகாரியிடம் பேசுகின்ற போது மட்டும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருந்தால் ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். வருகின்ற நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என பார்த்தால் 10 ஞாயிறு, 11 திங்கள், 16 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிகவும் சிறப்பு. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சூரியன் புதன், 9இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். குறிப்பாக 2இல் ராகு சஞ்சரிப்பதாலும் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் பேச்சில் சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. கோபத்தை குறைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது சிறப்பாக இருக்காது. பொதுவாக நெருங்கியவர்களாலே ஒரு மன நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. வேலையாட்களை அனுசரித்து செல்வது உத்தமம். வேலைக்கு செல்பவர்கள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உடன் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லலாம் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 12 செவ்வாய், 13 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பதும் 6இல் சூரியன் புதன் சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வந்து அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். ராகு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதாலும் சனி 2இல் இருப்பதாலும் முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறந்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். சக ஊழியர்களாக இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் தற்போது விலகுவதால் மன நிம்மதியுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 14 வியாழன், 15 வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு. மீன ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சனி, 7இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது உத்தமம். பொதுவாக உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதும் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பதும் மிக மிக நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். பொதுவாக முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக ஒரு சில நேரங்களில் இக்கட்டான நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
பொதுவாக எதிலும் சற்று நிதானத்தோடு இருப்பது, தேவையில்லாத பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 12 செவ்வாய், 13 புதன், 16 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.